ஒரு நாளாவது பொச்சமைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காருங்களா? 24 மணி நேரம் பொட்டி கடையில டீ கடையில அப்படின்னு வேலை.
பங்காளி, காசு இருந்துன்னு சொன்னா எல்லாம் இருக்கிற இடத்துக்கே வரும். இது கடன் சொல்ற விவகாரம். அதனால இந்த அழுக்கு பிடிச்ச மூஞ்சி எல்லாம் அழகான மூஞ்சின்னு சொன்னா தானே பண்ணுக்குன்னு தராளுக.
மானம் போகுது, உள்ள வாங்க.
அப்படி இப்படி புல்லட்ட புடி, ஸ்டாண்ட போடு, அழுத்தி போடு, அப்படி போடு.
என்ன பண்றீங்க?
ஸ்டாண்டு போடுறான்.
ஆமா, ஒரு மோட்டார் பைக் ஸ்டாண்ட் போட்டிருக்க இத்தனை பேர் சேர்ந்து முக்குறீங்களே, நாளைக்கு ஓடுற திருடன் எப்படி பிடிக்க போறீங்க?
யாரு புடிப்பான்னு சொல்லுது? பங்காளி, நாங்க வாங்குற சம்பளத்துக்கு சைக்கிளுக்கு தான் ஸ்டாண்டு போடலாம். நீங்க வாங்குற சம்பளத்துக்கு புல்லட்டுக்கு என்ன, புல் டிரைவர்ஸுக்கே ஸ்டாண்டு போடலாம்.
யாராவது இருக்காங்களா பாரு, நாமளே கையெழுத்து போட வேண்டியிருக்கு.
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க?
கையெழுத்து போட்டணுங்க.
எதுக்கு?
அட, இவன் நம்ம கேடிங்க, தினம் ரெண்டு தடவை வந்து கையெழுத்து போடுறோம்னாச்சே.
அட நம்ம அம்மா வாசிங்க பல்ல காட்டுறான்.
ஏன் விலை கூட போறியா? ஏய், என்னடா இடையில கருப்பு கருப்பா இருக்கு, எலி கிளி திங்கிறியா?
எங்கேயும் கிடைக்குது.
கிடைச்சா மனுஷன் கூட தம்பியா?
திங்கிறத பத்தி ஒண்ணும் இல்லைங்க, எல்லாம் தெரிஞ்சவங்களா போயிட்டீங்க.
என்ன எப்படி ஆயிட்ட?
அட என்னதாங்க இவ்வளவு பண்றது? ஒரு வழக்கமாவது ஒழுக்கமான பழக்கமா இருந்தா பரவாயில்ல, பண்றதெல்லாம் தப்பு. உடம்பு பாதியா உருகி போச்சு. சௌக்கியமா?
டெய்லியும் வந்து கையெழுத்து போடுற?
நீயாவது ஒரு நாளைக்கு ஒரு தடவை கையெழுத்து போடுற, நான் ரெண்டு தடவை கையெழுத்து போடுறேனே.
ஆமா, மாஞ்சு மாஞ்சு கையெழுத்து போடுறிய, அப்படி என்னதான் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்க?
எந்தெந்த தொழில் பண்ணா போலீஸ் பிடிக்குமோ அந்தந்த தொழிலெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்.
சுத்தம் போ.
பாருங்க.
ஏட்டப்ச்சி, இந்த மாதிரி கேஸ் தான் வருமாக்கு?
இந்த ஸ்டேஷனுக்கு இந்த மாதிரி கேஸ் தான் வந்து தொலையுது.
அண்ணா, நின்னு காப்பி குடிச்சிட்டு போலாம்ல?
ஏகப்பட்ட வேலை இருக்கு, சுமாரு. அப்பா, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
டேய், பல்லடம் கோர்ட்டுக்கு ரெண்டு அக்யூஸ்ட கூட்டு போனோம். பாப்பம்பட்டி கேஸ்ல வாய்தா வாங்கினோம். நீ இப்படி ஸ்லோவா இருந்தா எப்படிடா?
ஐயோ, அதெல்லாம் எனக்கு தெரியும், நீங்க உயிர் எடுக்காதீங்க.
நீ ரொம்ப ஃபாஸ்டா இருக்கிறடா. சொந்த பந்தம்னு கூட பார்க்காம கை நீட்டி அடிச்சிடுற. உன்னை பாலிஷ் பண்ணதான் நான் கூட வரேன். ஏறி உட்கார்.
நீங்க கொண்டு போறீங்களா? உங்களை நம்பி பின்னாடி உட்கார முடியாது.
டேய், இது வெறும் என்ஃபீல்டா, நான் ராயல் என்ஃபீல்டே ஓட்டுனவன்டா.
அந்த மாதிரி எல்லாம் வேண்டாம்ப்பா.
என்னங்க என்னங்க, வரும்போது பக்கோடா 1 கிலோ வாங்கிட்டு வாங்க.
என்ன? 1 கிலோ இல்ல, 1.5 டன் போட லாரில ஏத்துறா. அடி போடி.
ஐயோ, அவன் போறானே, அவனை தொல்லை பண்ண போறாரு பாரு.
இல்ல, உன் புருஷனை தான் உள்ள புடிச்சு போட போறார் பார்.
இப்படி காபில சர்க்கரையே போட மாட்டேன், எதை போட்டு நீங்களே குடி.
அப்பா, ஸ்டேஷன் வந்தாச்சு, இறங்கி தொலைங்க.
யோ பங்காளி, நம்ம ஜாதி ஜனத்திலேயே லொள்ளு எகத்தால உனக்கு ரொம்ப ஜாஸ்தியா. என்னமோ எங்களை விட 4 எடுத்து கூட படிச்சுட்டாங்கிறதுக்காக புல்லட்ல வேஸ்ட் காய போட்டு வர்றிய.
யார் வேட்டி? ஐயோ பங்காளி, அப்பா பின்னாடி உட்கார்ந்து இருந்தாரு,
பின்ன வேட்டி அவுத்துட்டு இறங்கி எங்க ஓடினாரு?
உளுந்திருப்பாரு நினைக்கிறேன்.
நோ நோ, இதை நம்பவே மாட்டேன். மர்டர், திட்டமிட்ட மர்டர், மர்டர் கோ.
பங்காளி, no mister Thangavelu, your under arrest. கடமைக்கு முன்னால பாசம் தோத்து போச்சு, தோத்து போச்சுடா, தோத்தே போச்சு. பெத்த தகப்பனைய பின்னால உட்கார வச்சு நீ கொலை பண்ணிருக்க. ஏய், விலங்கெடுத்து மாட்டு. நானும் தனியா கேஸ் பிடிச்சு ரொம்ப நாள்.
தங்கவேலு, எப்பா எப்பா, ஏண்டா காது கேட்கலடா உனக்கு?
யாரது? ஏண்டி வேட்டி இல்லாம ஒரு ஆம்பளை வந்து நிக்கிறாரு, என்னடி கெக்கல புக்கலன்னு சிரிப்பு வேண்டி இருக்கு. போங்கடி
ஏண்டா அவன் பாஞ்சாலை தான் சேலையை அவுத்து விட்டான், சொந்த பாதிரியை அவுத்து விட்ட, வேட்டியை குடுறா.
சித்தப்போ, கொஞ்சம் அப்படியே இருங்க. இப்ப நீங்க எப்படி இருக்கீங்க தெரியுமா? சிலுக்கு சுமிதா மாதிரியே. நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சுதே.
ஏண்டா உங்களுக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்குதா? 12 ஃபைல் பெண்டிங்ல இருக்குது, 10 கேஸ் வாய்தா வாங்கினான். என் ரைட்டர ஃபைல் எடுத்து உள்ளவா.
பாத்தியா இம்சிய? பங்காளி, இனிமே உங்க ஒப்ப இந்த ஸ்டேஷனுக்குள்ள வந்தா 3 ஸ்டார் கூட பார்க்க மாட்டேன், தூக்கி போட்டு வாயிலே மிதிச்சு போடுவேன்.
தங்கவேலு, நம்ம எல்லாம் சின்ன பசங்க இருக்கிற இடத்துல பெரியவர் வந்தாருன்னா தம்மு கும்மு அடிக்கிறது கஷ்டமா இருக்குமில்ல.
Stop the remove the cap. நீ சின்ன பையனா? தலை நல்ல லட்சுமி மில்லு பஞ்சாட்டம் வச்சிட்டு இருக்கிறிய. மூடிய வாயா, போடியா தொப்பியா.
அப்ப எந்திரிக்கிறதுக்குள்ள ஸ்டேஷனுக்கு போகணும், சீக்கிரம் தள்ளு.
அப்பா
ஐயோ கத்தாத, அப்பா எந்திரிச்சு போறாரு.
மெதுவா, அப்பா எழுந்திரிச்சு போறாரு.
அப்பாக்கு நான் நீ தான் பயப்படுவோம், மோட்டார் சைக்கிள் பயப்படு. அப்பா இன்னைக்கு ஒழுங்கா சப் இன்ஸ்பெக்டர் உத்தியோகம் பார்க்க போறேன். 10 மணிக்கு முன்னாடி கிளம்பி காஃபி கொடுத்துறாரு. சென்று வருகிறேன்.
வென்றுவா மகனே.
வா தங்கவேலு, காலையில 5:30 மணி நீ அசந்து தூங்கிட்டு இருந்தியா? உன்னை எதுக்கு தொல்லை பண்ணுவானே நீ எழுந்து வந்துட்ட. இங்க பஞ்சாயத்து வேற. ஏண்டா உனக்கு அவ்வளவு தைரியமா? எப்படா நீ அவனை கை நீட்டி அடிப்ப? 75ல புக் பண்ணி 3 மாசம் உள்ள தள்ளிடுவேன்.
அட நீங்க ஒண்ணு, நானும் ஆணு மட்டும் சொல்லி பாக்குறேன், அவன் கேட்க மாட்டேங்கிறான். நான் ஃபுல்லா தண்ணி வேற அடிச்சிருந்தானா, அதான் ரெண்டு விடு விட்டேன்.
ஏய்
எஸ்ஐ சார், இவன் எப்பயார் போட்டு உள்ள தரணும்.
யோ, அவங்கிட்ட நீ சொல்லிட்டு நான் எதுக்கு குத்துக்கல்லாட்ட உட்கார்ந்து இருக்கிறேன்? அவனை புடிச்சு உள்ள தள்ளிட்டா சனிக்கிழமையா நீ வந்து என்ன தேப்பியா? அவன் இல்ல தேப்பா. இவன் யாரு? என் தங்கச்சி பேர. இன்னைக்கு உள்ள புடிச்சு தள்ளிட்டுனா நாளை பின்ன ஒருத்தர் முகத்துல ஒருத்தர் முழிக்க வேணாமா?
ஆமா, ஊர்ல இருக்கிறவங்க பூரா பங்காளிங்க, மாமா மச்சானுங்க, யாரத்தான் அரெஸ்ட் பண்றது?
நம்ம ரெண்டு பேரும் இந்த சட்டையை கழட்டி போட்டு கையில விளங்க மாட்டேன், நம்மளே போய் லாக்கப்ல உட்காந்துக்குவோம். இந்த பாரு தங்கவேலு, கோயில் இல்லாத ஊர்ல வேணாலும் நான் குடியிருப்பேன், ஆனா உங்க ஒப்ப இருக்கிற ஊர்ல நான் குடியிருக்கவே மாட்டேன்.
டேய் சின்னவனே, இவன் சின்னதுலே இப்படித்தான்.
அட போயா, அட போப்பா.
டேய்
டாய், எங்க வீட்டு நாய கூட நான் அடைச்சு வச்சது கிடையாது. ராஜா மாதிரி இருந்த என்ன உள்ள வச்சு பூட்டிட்டல்ல, உன்னை நடு ரோட்ல வச்சு நாய் சுடுற மாதிரி சுடல. என் பேரு பெரியசாமி இல்லடா.
ஏய், இந்த மாதிரி எல்லாம் வசனம் பேச சொல்லி உங்க அப்பா சொல்லி கொடுத்தானாக்கு விட்டு லே போயிருவேன். மரியாதையா காட்டுறேன். பங்காளி, வக்கீல் கிட்ட வந்தானா?
ஆமா வந்தா. காசை காசை கண்ணுக்கு முன்னாடி எடுத்து நீட்டிட்டே இருந்தா. எனக்கு கூட வாங்கலாம்னு சபலம் தான். ஆனா ஒன்ன நினைச்ச வாங்காம விட்டேன்.
என்ன சொன்ன?
என்னமோ இவனை லாக்கப் இருந்து ஜாமீன்ல இருக்குன்னு சொன்னா அதெல்லாம் இங்க வச்சுக்காத, கோர்ட்ல வச்சுக்கன்ட்டேன். ஏய் மகனே, விடியற வரைக்கும் நீ அங்கதான் படுத்திருக்கணும். கோபப்படுறானா?
சும்மா தமாஸ்.
ஏய், யாரா அவன் பம்பரவன்?
எங்க பண்ணையாருக்கு சாப்பிட கொண்டு வந்துருக்குங்க.
யாரா ஐயா?
உள்ள இருக்காரு அந்த ஐயாவுக்குங்க.
இவரா?
ஆமாங்க.
அது உங்க பண்ணையில இருக்கும்போது ஐயா, இப்ப நொய்யா. எடுத்துப்படா.
டேய், கொண்டு வந்து வச்சுட்டு போட.
எஜமா.
டேய் நில்றா. ஏண்டா, நான் போலீஸ், அவர் சப் இன்ஸ்பெக்டர், நாங்க ரெண்டு பேருமே பொடி பொடியா மீச வச்சிருக்கோம். நீ கேடிக்கு சோறு கொண்டு வர்ற பேடி, உன் ஊரு போடி, நீ என்னடா பெருசா புளியாங்க மாதிரி மீசிய வளைச்சு விட்டுருக்கிற? டேய், நாளை காலையில உன்னை மீசியோட பார்த்தேன் ஆளையே காணாம அடிச்சிருவேன். மீசியா நீயான்னு யோசனை பண்ணிக்க. போடா.
சும்மா கும்பிடாதீங்களா,
ரொம்ப வளையாதீங்கடா. டேய் பங்காளி, என்ன கேரியர் இங்க வைக்க சொல்லிட்டீங்க? நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாம்னா?
ஏன் பங்காளி அல்பத்தனமா அலையறீங்க?
No, I am duty. இல்ல கேரியர் பெருசா இருக்கு, பெரிய இடத்துல இருந்து போராக்கிறா செஞ்சு வச்சிருப்பாங்க, வாய்க்கு ருசியா திங்கலான்னு.
இது உனக்கு வேண்டாம். நாயர் கடையில முட்டை பரோட்டா எலும்பு குழம்பு வாங்கி கொடுங்க.
போடா டேய். போலீஸ்காரன் வாங்கி போடுற சாப்பாடை சாப்பிடறதுக்கு நான் என்ன பிச்சைக்காரன் நினைச்சியா? என் வீட்டு சாப்பாடை எனக்கு குடுறா.
ஏண்டா, முதல் முதல்ல லாக்கப்புக்கு வந்தவனுக்கு பசிக்குமாடா? ஆறு அடுக்கு டிஃபன் கடையில சாப்பாடு கேக்குறா? நீங்க எல்லாம் பிறவி கிரிமினல்ஸ்ரா. போலீஸ்ல என்ன குடுக்குறாங்களோ அதை மரியாதையா சாப்பிடணும், புரிஞ்சுதா?
இந்த பேரழகிய பாக்குறதுக்கு 200 கல்லு பெண்டு நிமிந்து போச்சு. என்ன அது ஒரே மலங்காடா இருக்கு, பாக்குறதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சி. Hello hello, my name is Ramasamy, constable of Tamil Nadu police. கூடிய சீக்கிரமே ஹெட் கான்ஸ்டேபிள் ஆயிடுவேன். என் ரேஞ்சே வேற. அப்புறம் உங்க இஷ்டம். எனக்கு போது இவனுக்கு. ஐ ஐ மாமா, உங்க வீட்டு வேலைக்காரி என் மேல சாம்பார் ஊத்து பாக்குறான். எங்க ஊரா இருந்தா என்ன தூக்கி போட்டு அடிச்சிருப்பேன். எருமை பாத்து ஊத்து. இதை விட செருப்புல ரெண்டு அடி அடிச்சுக்கலாமே. இத போய் நீ கழுவுறாங்க.
யோ, உனக்கு அறிவு இருக்கா?
ஏன் நீ விலை கொடுத்து வாங்க போறியா? ஏண்டி சாம்பார் மேலே ஊத்துற?
ஊத்தன இல்ல, ஊத்தன இல்ல, நைசா கை கழுவி வந்திருந்தா எல்லாரும் சாப்பிடுற வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா பேசிருக்கலாம்.
ஐயோ ஐயோ, அறிவு பிம்பண்டி நீ. இத முன்ன கூட்டியே சொல்லியிருந்தா நம்ம ரெண்டு பேரும் சாம்பார்ல ஒரு சரித்திரமே படைச்சிருக்கலாமே. இப்போ ஒண்ணு கெட்டு போயில. ஓவர் டைம் பேசுவோம்.
ஆமா, எல்லாரும் சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க, நீங்க போங்க.
வயிறு என்னடி இது, வந்த இறங்கணும்னு கப்புன்னு அடிச்சோம், பேசாம இருந்த. இப்ப செட்டப் ஆனதுக்கு அப்புறம் ஆ ஊன்னு அடிக்கிறீங்களே. அடிடி அடிங்க. But one thing, I love you.
என் அம்மே, என் பொண்ணு மாள ఏమండి ఇక్కడ చూడండి, ఏండ్రి கொஞ்சம் எந்திரிச்சு நோன்றி. என்ன கழுது இவளுக்கு ஒரு பாசையும் புரிய மாட்டேங்குது. பாத்தியா, இவ மாடு மேய்ச்சிட்டு இருந்த விட
யோ, எதுக்குயா இங்க வந்த?
சும்மா சட்டி பானையில உருட்டிட்டு போலான்னு வந்தேன். யாருடி இவ? காதல் பண்ண வந்திருக்க, கண்ணா பின்னாடி பேசாத. இந்த மான் என் சொந்த மான்.
யோ, பாட்டு பாடாதயா.
ஏய், பாட்டு பாடலன்னா எனக்கு காதல் வராது. சினிமாவில் பாடினா 9 ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கிட்டு பாக்குறீங்க. நான் பாடுற நீ கேள். இந்த மான் யார் அந்த கிழவியா?
யோ, அம்மா எழுந்துடுவாங்கயா.
கண்ணாடி கட்டினா அவளுக்கு கண்ணு தெரியாது. அங்கேயே அவளை கப்பு நமக்கு. இந்த மான் அடி சொந்த மான் அடி மானே இந்த மான்.
ஐயோ ஐயோ, விடியா, யாராவது பாத்துட்டு போறாங்க, விடியா. திருட, அம்மா, அக்கா ஓடுவாங்களே, திருட. எங்க அக்கா? அந்த ரூம்ல திருட. ஐயோ, திருட திருட திருட.
முடிச்சிருவாங்க போல போலீஸ் கூட நாளைக்கு
ஐயோ, திருட திருட.
திருடா திருடா.
விடுங்கடா,
அடிச்சு அடிச்சு கொண்டு போறாங்களா?
பேசாம கொஞ்சம் போடவே, எல்லாம் தலையில கீழே போடுங்களா.
தூக்கியா முள்ளம் முள்ளம் முள்ள பார்த்து தூக்கியா?
யாராது ரொம்ப விவரமான திருடனா இருப்பான் போல இருக்கு. தூக்கு தூக்கு தூக்கு.
தூக்கியா? ம். அட நம்மாளு.
அடி ரொம்ப பலம் போல இருக்கு.
எனக்கு ஒண்ணு இல்ல, அல்ல போர்வேன். பரவாயில்ல பரவாயில்ல, போங்க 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 போங்கம்மா.
எந்திரிச்சு போங்கடா, போங்கடா, எந்திரிச்சு போங்கம்மா, போங்க போங்க, எல்லாம் போங்க.
போங்க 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 போங்க.
எனக்கு ஒண்ணு.
ஏ ராமசாமி கைத்தால கூட்டு போட்டா
யாரு போங்கய்யா, இன்னும் 500 பேர் வந்தாலும் நான் சமாளிப்பேன். போங்கய்யா, எனக்கு ஒண்ணு இல்ல, அடியா பிடிக்கல.
சமாளிப்ப சமாளிப்ப.
பரதேசி நாய்ங்க குறுக்கு முறிகிற அளவுக்கு அடிச்சு புட்டு வலிக்குதான்னு கேக்குறானுங்க. ஐயோ அம்மா, முதுகெலும்பியே காணுமே. நான் இப்படியே நகர்ந்துட்டு எப்ப போய் சேர்றது? சிக்கு லீவு, மெடிக்கல் லீவு, எல்லா லீவு 3 மாசத்துக்கு போட்டு ஆட்டுக்கால் சூப்பா குடிச்சாதான் என் உடம்பு தேரு. ஐயோ அம்மா, கழுத முட்டையால எனக்கு காதல் எல்லாம் வேணுமா அம்மா?